வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிஎஃப் கணக்குடன் LIC பாலிசியை இணைத்தால் இவ்வளோ நன்மைகளா, அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஒன் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, பிஎஃப் கணக்குடன் LIC பாலிசி இணைப்பதனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, நிறுவனங்களில் வேலைக்கு செல்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு காலத்தில் நிதி பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு வராங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பிஎஃப் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஊழியர்களுக்கு சம்பளத்துலேருந்து மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வேலை வழங்கிய நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட தொகையும் என அந்த ஊழியரின் பெயரில் பிஎஃப் கணக்கில் தொடங்கப்பட்டு அதில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. பிஎஃப் கணக்கில் இருக்கும் பணத்திற்கு ஆண்டுதோறும் மத்திய அரசு சார்பில் வட்டியும் வழங்குகிறது அப்படிங்கிறத சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வந்து பார்த்திங்கன்னா கூட்டு வட்டி முறையில் கணக்கீடு செய்யப்படுவதால் குறிப்பிட்ட அந்த ஊழியர் பணி ஓய்வு பெறும்போது அவருடைய பிஎஃப் கணக்கில் ஒரு பெரிய தொகை சேர்ந்திருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அந்த அவர் வந்து ஓய்வு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அவரின் ஓய்வு கால வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்கும். இது ஒரு சிறந்த சமூக பாதுகாப்பு திட்டமாகவும் பராமரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பிஎஃப் கணக்கில் LIC பாலிசியை இணைக்கக்கூடிய ஒரு வசதியும் இருக்கிறது. ஆனால் இது பெரும்பாலான ஊழியர்களுக்கு தெரியாததுனால இவ்வாறு பிஎஃப் கணக்கையும் LIC பாலிசியும் ஒன்றாக இணைப்பதன் மூலமாக பல்வேறு பயன்கள் இருக்கிறது. முதலில் இதனை எப்படி இணைப்பது என நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எப்படி இணைக்கிறது, இதுக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து அடுத்த வீடியோ, அதாவது பார்த்திங்கன்னா பார்ட் டூ வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎஃப் கணக்கோட LIC பாலிசி எப்படி இணைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.